பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையத்தில் இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில் முத்து இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில் முத்து, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையத்தில் 11வது ஆண்டு இரட்டை மாட்டு வண்டி பந்தய போட்டி இன்று நடைபெற்றது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆண்டுதோறும் இந்த விளையாட்டு போட்டி என்பது பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் இவ்வாண்டு நடைபெற்ற போட்டியில் 4 பிரிவுகளில், அதாவது பெரிய மாடு, நடுமாடு, கரிச்சான் மாடு மற்றும் பூஞ்சிட்டு ஆகிய 4 பிரிவுகளின் கீழ் இந்த மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. ஐயம்பாளையம் கணேசபுரத்தில் இருந்து சித்தரேவு கிராமம் வரை சுமார் 8 கிலோமீட்டர் இந்த பந்தயம் நடைபெற்றது. ஒவ்வொரு பிரிவின் கீழும் 13 முதல் 20 மாடுகள் பங்கேற்ற இந்த போட்டி வெகு விமர்சையாக இன்று காலை முதலே நடைபெற்றது. குறிப்பாக வெற்றி பெறும் முதல் 5 மாடுகளுக்கு பரிசு என்பது அறிவிக்கப்பட்டது. முதல் மாட்டிற்கு 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது மாட்டிற்கு 75 ரூபாயும், மூன்றாவது மாட்டிற்கு 60,000 ரூபாயும், நான்காவது மாட்டிற்கு 40 முதல் 20,000 ரூபாய் என பரிசுகள் நிர்ணயம் செய்யப்பட்டு 4 பிரிவுகளின் கீழ் இந்த போட்டி என்பது நடைபெற்றது. முன்னதாக இந்த போட்டியை பழனி சட்டமன்ற உறுப்பினரும் திமுக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளருமான IP Senthilkumar அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் சிறப்பு விருந்தினராக திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி அவர்கள் கலந்து கொண்டார். இந்த போட்டி சுமார் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து மாடுகள் இந்த போட்டியில் பங்கு பெற்றன. 50க்கும் மேற்பட்ட கிராமப்புற மக்கள் இந்த போட்டியை சாலையின் ஓரப்பகுதியில் நின்று கண்டுகளித்தனர். 11வது ஆண்டாக இந்த போட்டி என்பது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. பத்மநாபன்.
காட்சி.